வாழ்க இசைவுடன். திரு நிறைச்செல்வன், திருவாளர், இது போல நம்ம ஊர் பெயருக்கும் சொல்ல திருத்தலம், உணவுக்கும் சொல்லுவாங்க திரு அமுது. பேர் சொல்லும்போது வெறும் பெயர் சொல்லாம என்ன இவருடைய திருப்பெயர், இது போல திருப்பதி, திரு ஆரூர், திரு அண்ணாமலை, திரு ஆரூர், இந்த மாதிரி நம்ம இந்த திருவை ஐயா அவர்கள் குறிப்பிட்டது ஒரு நபரை குறிப்பிடும் போது மட்டும் அந்த வார்த்தையை சொன்னாரு. இந்த நபரை மட்டும் இல்லாமல் ஊர் பெயரையும் சேர்த்து திருவுக்கு அடைமொழியா கொடுக்கிறோம். அல்லது இப்போ ஒரு உணவு சாப்பிட்றாங்கன்னா அந்த உணவுக்கும் திரு அமுது அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு குறள் இருக்கு, திருக்குறளை சாதாரணமா குறள் வெண்பால எழுதியிருக்காங்க, அது மாதிரி அதனால குறள் தான் அது. ஆனா அதனுடைய சிறப்பு கருதி அதுக்கு திருக்குறள்னு பேர் வச்சிருக்காங்க. அதுபோல இந்த திரு என்றால் என்ன அப்படி என்றால், திரு என்பது பல பொருட்களை, பல பொருட்கள்னா விரல் விட்டு எண்ண முடியாத அர்த்தங்கள் அது இருக்குங்க. விரல் விட்டு எண்ண முடியாத அர்த்தங்கள் அப்படின்னும் போது திரு என்றால் என்ன அப்படின்னு ஆராய்ந்த போது மதிப்பு மிக்க, திருன்னா மதிப்பு மிக்க, அதே போல அறிவார்ந்த, உயிர்ப்புள்ள, இது போல பல பல அர்த்தங்கள் இருக்கு. அந்த அர்த்தங்கள்ல நாம எதை குறிப்பிடுறோமோ, எதுக்கு முன்னாடி திரு சேர்க்கிறோமோ அதை பொறுத்து அதுக்கு அர்த்தங்கள் மாறும். எல்லா இடத்துலயும் ஒரே அர்த்தம் வராதுங்க. அந்த திரு என்பதனுடைய நுட்பமான ஒரு இது என்னன்னா அதுதான். அப்போ எந்தெந்த இடத்துல எப்படி வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு நபரை குறிக்கும் பொழுது நம்ம என்ன குறிப்பிடுறோம்? ஒரு பெயரை குறிப்பிடும் பொழுது திரு அப்படி குறிப்பிடனா அது பேர் வெறும் திரு அல்ல, திரு மிகுந்தவர் அப்படின்ற வார்த்தையை சுருக்கி நாம திரு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப திரு மிகுந்தவர் அப்படின்னா அந்த திருன்னா எது? அதுதான் அதான் மிகுந்தவர்னு சொல்லிட்டு, மிகுந்தவர்னா நிறைந்திருக்குதுன்னு அர்த்தம் வருது. அப்ப திரு மிகுந்தவர்னா எது மிகுந்தவர் என்றால் மதிப்பு மிக்கவர். ஒரு பொருளுக்கு எப்ப மதிப்பு வரும்? அது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமா இருக்கும் பொழுது அது நமக்கு மதிப்பு மிக்கதாகும். அப்ப அத்தியாவசியம் மிக்கது அப்படின்னும் போது என்ன அத்தியாவசியம்? அது இல்லாம நம்மால இருக்க முடியாதா அப்படின்னா, நாம ஒரு குறிப்பிட்ட நபரை நாம மதிப்பு மிக்கவராக கருதுறோம்னா அவரிடம் அந்த அளவுக்கு சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். என்ன சிறப்பு அம்சங்கள்னா, திருவாளர், திருவாளர்னா திருவை ஆள்பவர். என்ன திருவை? திருன்னா செல்வம்னு ஒரு பொருள் உண்டு. செல்வம்னா என்ன செல்வம்? அறிவு செல்வம் இருக்கு, பொருள் செல்வம் இருக்கு, கல்வி செல்வம் இருக்கு, ஆன்ம செல்வம் இருக்கு. இது போல அந்த திரு என்பதற்கு அடுக்கிட்டே போலாங்க. அந்த திரு ஆளர் அப்படின் போது ஆளுமை அப்படின்னா என்னன்னா, ஆளக்கூடிய, ஆளக்கூடியன்னா என்ன? பாதுகாப்பு. திருவாளர்னா பாதுகாப்பை அளிப்பவர். வளம் மிக்கவர் மட்டும் இல்லாம தன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கக்கூடிய திறம் மிக்கவர். அதுபோல அறிவு, திருன்னா அறிவுன்னு ஒரு அர்த்தம், அரசன் ஒரு அர்த்தம், இறைவன் ஒரு அர்த்தம். அப்ப இறைவன் அப்படின்னா என்ன? இறைவன் குறிப்பிட்ட உருவம் அல்ல. இறை என்பது ஆற்றல், ஆற்றல் மிக்கவர் அர்த்தம். அப்ப திருவாளர்னா என்னன்னா ஆற்றலர், ஆற்றலர்னா ஆற்றல் மிக்கவர். அப்ப இறையினுடைய அம்சங்கள் என்ன? ஆற்றலாக இருக்கிறது இறை, அறிவாக இருக்கிறது இறை, எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருப்பது இறை. அப்போ அந்த திருவனுக்கு பின்னால எவ்வளவு திரு மிகுந்தவர்ன்றது எதெல்லாம் அவருக்கு சிறப்பு வருது பாருங்க. அதுபோல எந்த சூழலிலும் தன்னை மேலாண்மை செய்பவர். அந்த மேலாண்மை செய்பவர் தான் நம்ம திருவாளர்னு சொல்றது. இப்போ ஒருத்தர் உட்காருங்கன்னு சொல்றோம்னு, சாதாரண நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா உக்காருங்கன்னு சொல்லுவோம். சாதாரணமா யாருன்னா வந்தாங்கன்னா உக்காருப்பா அப்படின்னுவோம்.
அதே ஒரு ஞானிகள் அந்த நாள்ல பழைய காலத்துலலாம் நல்ல மதிப்பா அந்த பேசுற அந்த இலக்கிய நயத்தோட பேசுறவங்கலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, யாருன்னா பெரியவங்க வந்தாங்கன்னா, நாம போனோம்னா வாங்க வாங்கன்றவங்களே, அது போல எழுந்தருளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பன்னா அந்த அளவுக்கு அவர் பண்பானவர், அறிவானவர், ஆற்றலர், ஆண்மையாளர். ஆண்மையாளர்னா ஆண்ன்றது இல்ல, ஆளக்கூடிய தகுதி, ஆண்மை, அதாவது தன்னாளுமை. அப்ப அந்த மாதிரியான சிறப்புகளை பொருந்தியவர், திரு மிகுந்தவர், திரு நிறைந்தவர் அப்படின்றது தான் திருவினுடைய எழுத்தினுடைய முழு விளக்கம். அப்போ சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, திருவமுது, திருவமுது எடுத்துக்கங்கன்னு. திரு அமுதுன்னா உணவு. அப்ப அந்த உணவு எந்த மாதிரியான ஒரு அறமுறையான சுவையான உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய, எந்த விதத்திலும் பிற உயிரை வருத்தாத தாவரம், அந்த மாதிரி. அப்ப திருவமுதுன்றது அந்த மாதிரி. அப்ப திருவாய் மலர்ந்து அருளுங்கள்னு பேசுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. திருவாய் மலர்ந்து அருளுங்கள்னா அந்த அளவுக்கு அவரை மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவர் சிறப்பு மிக்கவர்னு அர்த்தம். திருப்பதின்றோம். திருப்பதின்னா ஊர், திருன்னா செல்வம் மிக்க ஊர், அறிவு மிக்க ஊர், வளம் மிக்க ஊர். திரு அண்ணாமலை. அண்ணாமலைன்றது அந்த மலையினுடைய பெயர். அண்ணாமலைன்னா ஏன்னா அது நெருப்பா இருந்தது ஒரு காலத்துல, அந்த யாரும் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு. அண்ணான்னா அண்ணுதல்னா நெருங்குதல். அப்போ அண்ணாமலைன்னா நெருங்க இயலாத, அந்த நெருங்க இயலாத அப்படின்றத நாம அண்ணாமலை அப்படின்னு. அப்ப அந்த வந்து வெறுமனே அது ஒரு இறை தொடர்பு படுத்தி இறையே அந்த மலையாக இருப்பதால் அதுக்கு இறை என்ற பேரு, இறை என்ற பேருக்கு பதிலாக திரு அண்ணாமலைன்னு போட்டோம். அப்ப திரு அண்ணாமலைன்னா என்ன? இறைன்னு அர்த்தம், இறைவன் அர்த்தம். இறைவன்னு குறிப்பிடாம இறை ஆற்றல். அப்ப திரு என்பதற்கு இவ்வளவு பொருட்கள் இருக்கு. இன்னும் இதை விட இன்னும் நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. காலம் குறைய நம்ம இதை ஒரு சுருக்கமா இப்ப பார்த்துருக்கிறோம். இந்த மாதிரி ஆள் அரசன். அரசன் என்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆள்பவர் அரசன். மொத்த உலகத்தையும் ஆண்டு கொண்டிருப்பது இறை. அப்போ இறைக்கு அடுத்தது எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருப்பது. அது எப்படி தாங்கிக் கொண்டிருக்கிறது? வற்றா இருப்பை வைத்துக் கொண்டு தாங்கிக் கொண்டிருக்கிறது. பேராற்றலை வைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லாமும் இயங்குவதற்கு அங்கே இடமளித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப திரு மிகுந்தவர், திருநிறை செல்வன், திருவாளர். இப்ப திரு பதிகம்னு இப்ப நம்ம சாதாரணமா அந்த பக்தி பாடல்ல வெறும் பாட்டுன்னு சொல்றோம். இப்ப நம்ம சினிமா பாட்டுன்னா பாட்டுன்றோம். ஆனா அதே இறைவனை பற்றி பாடும்போது திருப்பதிகம் அப்படின்னு சொல்லுவோம்.
அதுதாங்க திரு என்பதனுடைய உட்பொருள் என்னன்னா, இவ்வளவு சிறப்பு மிகுந்த, மதிப்பு மிகுந்த, ஆற்றல் மிகுந்த, ஆளுமை மிகுந்த, செல்வம் மிகுந்த, வளமை மிகுந்த, அறிவு மிகுந்த திரு ஆளுமை. திருநூல் அப்படின்னு சொல்லுவோம். திருவமுது, திருச்சொல். இப்போ ஒருத்தர் ஒரு வார்த்தை ஒருத்தர் சொன்னாருன்னா, ஐயா இதை சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மதிப்பு மிக்க ஒரு வாயிலிருந்து வர வார்த்தையை திருவாய் மலர்ந்து அருளினார். இப்ப திரு அருட்பான்றோம். அருட்பான்னாலே அருள் என்பது என்ன? பாசத்தை கடந்து எல்லா உயிர்களும் தன்னுயிர் போல நினைக்கக்கூடிய அந்த நேயத்தோடு வந்தக்கூடிய பாக்கள் தான் அவருடைய பாக்கள் எல்லாமே. அந்த அந்த அருள் என்றாலே ஒரு சிறப்பு தான். அந்த அருளுக்கு முன்னாடியும் ஒரு திரு சேர்த்துட்டாங்க. திரு அருட்பா, திருச்சதகம். இந்த மாதிரி நம்ம இந்த திருவை நாம அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டால், இப்ப நம்மள யாரோ ஒருத்தர் திரு அப்படின்னு சொல்லி நம்ம பேர் சொல்றாங்கன்னா, நாம ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மள திருன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க, அப்ப அந்த அளவுக்கு திரு நிறைந்து இருக்கிறோமா நாம அப்படின்ற எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு நாம ஏற்பட்டு கொண்டால், நாம் சுய ஆய்வு செய்து கொண்டால் அந்த திருவை நோக்கி நாம பயணிப்போம். அந்த திருவினுடைய பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். திருவை உணர்வோம், திருவுடன் இருப்போம். வாழ்க இசையுடன், வாழ்க அறிவு. ஒரு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கூடியது அந்த சிந்தனையை தூண்டி ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். மகிழ்ச்சி ஐயா. இதில் பின்னூட்ட கருத்துக்கள் ஏதேனும் இருந்தாலும் தாங்கள் அனைவரும் தெரிவிக்கலாம்.